திரு ராமன், உங்கள் கருத்தை வையுங்கள்.
இன்னைக்கு Karur இல் senthil balaji அவர்கள் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. சந்திப்போர் ஒரு விதமான பதட்டத்திலையும் அவருடைய அவர் செய்கிறது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் கேடியமாக இருக் இருந்தது போலையும், அவங்க கட்சி டுவெண்ட்டி ஃபோர் கேடியமாக இருந்தது போலையும், விஜய் தான் ஒட்டுமொத்தமாக ஒரு குற்றப்பின்னணி உள்ளவர் என்ற நிலைப்பாடும், இந்த சம்பவத்து அவர் தான் காரணம் என்ற நிலைப்பாடும் முன்னிலை வைக்கிறார். அதுக்கு முன்னால் தமிழக அரசு பிஆர்ஓ நியமிக்கப்பட்ட மூத்த ஐஏஎஸ் அதிகாரி அமுதா, தீரஜ்குமார், டேவிட் ஆசீர்வாதம், செந்தில்குமார் நாலு பேரும் ப்ரெஸ் மீட்டிங் வச்சு karur சம்பவங்களை குறித்து விளக்கமாக பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தில் பார்த்தி அந்த நாலு பேரில் பார்த்தீங்களா, அமுதா வந்து சமூக ஆர்வலர், நிறைய கொரோனா காலகட்டத்திலும் மழை காலகட்டத்திலும் கடுமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் தீரஜ்குமாரோ அல்லது அங்கே அந்த கமிட்டியில் இருக்கிற செந்தில்குமார்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் அன்றைக்கி மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசு செயலர். இந்த அரசு முதலமைச்சரை சுற்றி இருக்கிற சில ஒரு ஆறு ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இந்த அரசை ரன் பண்ணுறாங்க. முதலமைச்சருக்கு நோட் போட்டு கொடுப்போம், இந்த இந்த அதிகாரிகள் போட்டு கொடுக்க வச்சுக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சருக்கு இந்த துறை அதிகாரிகள் மக்களுக்கு சரியான வழிகள் வழிகாட்டுகின்றார்களா என்பதை அவர் பார்க்கறது கிடையாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், கலைஞர் கலைஞர் ஸ்டாலின் அவருடைய தந்தையாரான கலைஞர் போட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசு டாக்டர்களுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு போட்டாரா இல்லையா, G O number three fifty four. அதில் மருத்துவர்களுக்கு தேவையான சலுகைகளையும் மற்ற மாநிலங்களை விட நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கம்மியாக இருக்கின்றது என்பதையும், கொரோனா காலத்தில் பதினாலு பேர் இறந்தாங்க, மத்திய அரசு நிதி கொடுத்து மாநில அரசு இன்னும் ஜல்லி பைசா கொடுக்கல, டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்துக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கல என்று மருத்துவர்கள் சங்க சார்பில் கோயம்புத்தூர் மேட்டூர் மேட்டூர்லேருந்து சென்னை வரையும் நடைப்பயணம் பண்ணி அண்ணா சமாதிக்கு மனு கொடுத்து, அண்ணா வேறு வழி இல்லை. ஆனால் இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை செந்தில்குமார் இதுவரையிலும் இவர்களை அழைத்து முதலமைச்சரிடம் கூட்டு போகல. ஒரு அரசு துறையுடைய தொழிற்சங்க தலைவர்கள் முதலமைச்சர் சந்திக்க வேண்டும் என்றாலோ, துறை சார்ந்த அமைச்சர்கள் சந்திக்க வேண்டும் என்றாலோ, இந்த அதிகாரியை பாருங்கள், அந்த அதிகாரியை பாருங்கள், இவங்களை பாருங்கன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டு போனால், ஒரு துறையில் இருக்கிற அரசு துறை அதிகாரி நிலைமையே இப்படி என்றால், karur மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் Senthil Balaji யை மீறி ஒரு குண்டூசி கூட உள்ளே போகாது சார். karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசு துறை எந்த அதிகாரிகளாக எந்த அரசு துறையாக இருந்தாலும் துறை சார்ந்த அமைச்சர்களே Karur க்கு போக முடியாது. இது எங்கள் ஏரியான்னு அவர் பெரிய அவரும் அவருக்கு தம்பியும் போர்டு போட்டு தான் அங்கே வச்சுருக்கிறாங்க Karur இல். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயனுடைய பிரச்சாரம் வந்து எல்லா மாதம் ஒரு நடிகர் வராரு. நடிகர்னா ஒரு இருபது பர்சன்ட் கட்சிக்காரங்க இருப்பாங்க, மீதி எண்பது பர்சன்ட் தொண்டர்கள் ரசிகர்கள் வருவாங்க. ஐயோ விஜய் சினிமாவில் தான் பார்த்தோம், நேராக பார்த்தோம் ஆர்வத்தில் வராங்க. ஏற்கனவே விஜய் என்ன சொல்லியிருக்காரு, குழந்தைகளை கூட்டு வராதிங்க, கர்ப்பிணி பெண்களை வராதிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவர் சென்ற மற்ற மாவட்டங்கள்லாம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது, அங்கங்கே கொண்டு சின்ன சின்ன. ஆனால் Karur இல் இந்த விஜயனுடைய நிலைப்பாட்டை காரணம் வைத்து ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கி தனக்கென்று ஒரு கா ஒரு தனித்துவத்தை உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாடும் உள்ளது.
ஆகவே தான் காரணம் என்னவென்றால், இன்று என்டிஏ கமிட்டியினுடைய குழுவினுடைய எம்பிக்கள் வந்தாங்க, வந்து எல்லாம் ஆய்வு பண்ணி அவங்களும் என்ன இருந்ததுன்னு எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த ஏன் திமுகவுக்கு பயம் இருக்குது? என்டிஏ கூட்டணியில் ச என்டிஏ கூட்டணியில் உள்ள எம்பிக்களை வந்து ஆய்வு பண்ணி அவங்களுடைய அறிக்கை டெல்லியில் நான் பிரதமரை சந்தித்து கொடுக்க போகிறேன், உள்துறை அமைச்சர் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவர்கள் வந்து போன பிறகுதான் தமிழக அரசு பிஆர்ஓ வைத்திருக்கக்கூடிய நாலு அதிகாரிகளை வைத்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங். ஒரு அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, கரூரில் senthil balaji ப்ரெஸ் மீட்டிங். இப்போ நான் சொல்கிறேன், செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ பதட்டம் ஏன்? ஏன் மடியில் எனக்கு கனம் இருக்குது? ஒருவேளை நீங்கள் இந்த தியாகம்னு ஒரு தியாகம்னு ஒரு படம் வந்தது, கவிஞர் கண்ணதாசன் எழுதுகிற அந்த படத்தில்.
போடு.
ஆமாம், அந்த படத்தில் என்ன இல்லைன்னா, அந்த அந்த கப்பலில் வந்து போயிட்டு போகிற கடலில் அண்ணனுக்கு தெரியும், அந்த சிவாஜி கணேசன் சோகத்தில் என்ன சொல்லுவார், இடையில வருவார், வரி வரி பாருங்க, நதி வெள்ளம் சாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா, பறவைகளே பதில் சொல்லுங்கள். இதுவா? அதுக்கு அடுத்து அடுத்த வரி, ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவன் இன்றி எனக்கு வேறு. நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி பாடுறீங்களா, சோகமாக பாடுறீங்களா? இல்லை, முழுக்க முழுக்க இதில் ஒரு அரசியல் நாடகம் உள்ளது. இதை மறி மாற்ற வேண்டும். ஆனால் இதோட விஜய் கட்சியை டோட்டலாக க்ளோஸ் பண்ண வேண்டும் என்று மிகப்பெரிய வலைகள் விரித்து உள்ளார்கள். ஆகவே தான் விஜய்க்கு ஒரு பதட்டம் உள்ளது. அந்த பதட்டத்தில் தான் இந்த இந்த சூழ்நிலை பார்த்து சார் சீமானும் விஜய் அவர்களும் கீரிம்பாம இருந்தாங்களா இல்லையா?
இப்போ
அப்படிப்பட்ட சீமான்களை இப்போ என்ன சொல்றாரு எங்க பாருங்க, அவருக்கு பக்குவம் இல்லை. எல்லோரும் அதான் சொல்றாங்க, விஜய்க்கு கட்சி ஆரம்பிச்சுக்காரு, தலைவர்களுடைய பக்குவம் இல்லை, இன்னும் ஒரு பயிற்சி பெற வேண்டும். ஆனால் நீங்கள் வந்து அதுக்காக இந்த கட்சியை அழித்து விட வேண்டும், ஒழித்து விட என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இதைத்தான் உள்துறை அமைச்சர் சொல்லுகின்றார், நிர்மலா சீதாராமன் சொல்லுகின்றார்
நான் என்ன கேட்குறேன், நாம் தினமும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான செய்திகளை பார்க்குறோம். அமெரிக்கா இப்போது ஸ்தம்பித்து விட்டது. யாருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு? நான் நியூஸ் வர்ற முன்னாடி செனட்டு நடத்த வாக்கெடுப்பில் ஐம்பத்தி ஆ ஆ shut down shut down யாருக்கும் தெரியாது.
Shut down shut down ரெசிக்னேஷன் ஒரு லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அமெரிக்காவுடைய இன்னைக்கு அமெரிக்கா இப்போ பொருளாதாரம் முடங்கி அப்படி நிற்கிது, ஷட் டவுன். அந்த வார்த்தை கேளுங்க. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இப்போ ஏழு பதினஞ்சுக்கு நம்ம அந்த கருத்து விட்டுறோம்.
சார். அதுக்கு இன்னொரு சார்,
அமெரிக்கா ஷட் டவுனை பற்றி சொல்லலை. நீங்கள் சொன்னீங்க சீமான் சொன்னார், அண்ணன் நான் போனால் தம்பி வரணும்னு என்ன இருக்கு? இன்னைக்கு சாட்டை மு துரைமுருகன் ஒருத்தர் சீமானுடைய மனசாட்சி விஜயை என்ன பேசணும்னு தெரியாம பேசுறார்.
ஆ
அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அரசியல் நடக்குதா? கேட்கறதுக்கு சொல்லுங்க.
உண்மைதான்.
சாட்டை துரைமுருகனை விஜயை விளாச சொல்லிவிட்டு, சாட்டை வைத்து விளாச சொல்லிவிட்டு சீமான் அவர்கள் சொல்கிறார், அண்ணன் நான் சொல்கிறேன், நான் செல்கிறேன், தம்பி அம்பா வர்றதுன்னு ஒன்று. இது ஒரு அரசியல். மத்திய குழு ஹேமமாலினி, சாரங்கி, தேஜஸ்வி சூர்யா இவங்க வந்தது ஒரு அரசியல். திமுக ஒரு அரசியல். இதெல்லாம் எல்லாரும் அரசியல் தான். திரு ராமன், உங்களுடைய டாபிக் தான்
அண்ணன் ராமமூர்த்தி உண்மையிலே இந்த அளவுக்கு ஒரு வழக்கு கிரிமினல் லாயராக இருந்துட்டு இந்த அளவுக்கு அரசனுடைய துறைகளை எடுத்து எடுத்து வச்சுக்க எனக்கு, ஏன்னா நான் சொல்லதுக்கு கொஞ்சம் அச்சப்பட்டு இருந்தேன்.
சார். அவரு எனக்கு தெரியல,
ஆனால் அண்ணன் இவ்வளோ வெளிச்சம் போட்டு காட்டுவார்னா சொன்ன பிறகு நானும் இதை மூடி மறைக்கிறதுக்கு எனக்கும் வாய்ப்புகளை நான் பயன்படுத்தணும்.
சொல்லுங்க ஐயா, என்னத்தை மூடி மறைக்கல சொல்லுங்க.
அதாவது அண்ணன் ராமமூர்த்தி சொன்னார், முதலமைச்சருக்கும் மந்திரிகளுக்கும் தெரியாமல் அர அரசு துறையில் பெரும்பாலான அதிகாரிகள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் என்ன என்பது வெளிச்சம் போட்டு காட்டினார். இது நூற்றுக்கு நூறு உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சியாக இருந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த கார்த்திகேயனை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் யாருடன் கூட்டு சேர்ந்து மாநகராட்சியை மொட்டை அடிக்கின்றீர்கள், கொள்ளையடிக்கிறீர்கள் எனக்கு தெரியும். இதே போல் ஹெல்த் செக்ரட்டரியாக இருந்த ராதாகிருஷ்ணன் எப்படி பண்ணுறீங்க எனக்கு தெரியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் உள்ளாட்சித்துறை நடந்த ஊழல்களை தனி கமிட்டி போட்டு விசாரணை செய்து நாங்கள் மக்கள் மன்றத்தில் சமர்ப்பிப்போம்னு தேர்தல் வாக்குறுதி இருக்குது ஐயா. நீங்க சொன்ன அதே எதிர்க்கட்சியாக இருந்த mk stalin அவர்கள் இன்று முதலமைச்சர் ஆனவுடன் யாரை அயோக்கியன் என்று சொன்னீர்கள்? கார்த்திகேயனை அயோக்கியன் என்று சொன்னீர்கள். அந்த கார்த்திகேயன் இன்றைக்கு அந்த ஆட்சி வந்தவுடன் உயர்கல்வித்துறை செயலர் இருந்தார்.
ஒரு ஒரு சின்ன குறிப்பு, யாரை அயோக்கியன்னு சொன்னீர்கள்? கார்த்திகேயனை சொன்னீர்கள்.
கார்த்திகேயனை அயோக்கியன் என்று சொன்னீர்கள்.
இதே கோவையிலே மாவட்டத்திலே போய் senthil balaji பற்றி என்ன சொன்னார்?
அப்ப பேசுறது நாங்க ஆட்சிக்கு வந்தால் விட மாட்டோம் என்னெல்லாம் என்னென்னமோ சொன்னார், என்னென்னமோ சொன்னார், வாய்க்கு வந்தபடிலாம் சொன்னார். இன்னைக்கு senthil balaji நல்லவரே போற்றி வல்லவரே போற்றி சர்வ வல்லமையும் நீதான் karur சமஸ்தானமே. karur அதாவது நம்ம டௌரி கொடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி karur மாவட்டத்தை ஒரு சமஸ்தானம் உருவாக்கி கையில் கொடுத்தாச்சு சார். இனிமேல் நீ ஆச்சு உன் மாவட்ட ஆட்சின்னு உள்ள நிலைப்பாடு அங்கே இருக்குது சார். இதுதான் நிலைமை சார். ஆனால் அன்னைக்கு கார்த்திகேயன் நீங்கள் அயோக்கியன்னு சொன்ன ஆட்கள் இந்த ஆட்சி வந்தோன்னா உயர்கல்வித்துறை செயலர் நீங்கள் போட்டீங்க. இன்னைக்கு எங்கே இருக்காரு தெரியுமா ஐயா? நீங்கள் இந்த மெட்ரோ வாட்டர்லாம் சொன்னீங்களே ஐயா, நீங்கள் மழைநீர் கால்வாய் சொன்னீங்களே, இந்த துறைக்கு பேராட்சி நிர்வாகத்துக்கும் மெட்ரோ வாட்டருக்கும் நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் அரசு துறை செயலாளர். இதற்கு பின்னால் போனீங்களா நிறைய சொல்லலாம். அது அண்ணங்கிட்ட தனியாக நான் பேசி அவர் மூலமாக அது சொல்லட்டும்.
சரி,
ரெண்டாவது, இந்த அரசு துறை அதிகாரிகள் என்னென்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம், இந்த அரசு துறை அதிகாரிகள் என்னென்ன பண்ணுறாங்கன்னா முதலமைச்சர்களுக்கும் துறை சார்ந்த அமைச்சருக்கும் தெரியாமல் பல ஐஏஎஸ் அதிகாரிகள் கான்ட்ராக்ட் கூட நடத்துறாங்க சார்.
இல்லை இப்போ இந்த டாபிக் வந்துருங்க.
கார்பரேஷனில் பல அதிகாரிகள் பினாமி பேரில் ஒப்பந்தம் பண்ணி நடத்தால் வேலியே பயிர மேய்கின்றதா இல்லையா சொல்லுங்க ஐயா? வேலி பயிர மேயலாமா? வேலி வந்து ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய நிர்வாகம் கையில் இருக்கின்ற சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு என்னவாலும் செய்யலாம் என்றால் அப்பா இது தான் சோசியல் மீடியா ஒரு கருத்தை வெளியிடுறாங்க. அவன் என்ன பெரிய குபேரனா இல்லை பெரிய பண்ணையாரா சொல்லுங்க? ஒரு கருத்தை வெளியிடுறாங்க. அந்த கருத்தை கண்டுபிடிச்சு பொய் வழக்கு போட்டு உள்ளதெல்லாம் அண்ணன் சொன்ன மாதிரி எவ்வளோ மோசமான நிலைமையில். அப்போ அந்த ஜனநாயகத்தின் குரல்களை நசுக்கக்கூடிய செயல்பாடு தானே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்கள் என்ன சொன்னாலும் நம்மளை நம்புவாங்க, நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வரணும், ஆகவே விஜயை ஒரு பிடி பிடிக்கணும் என்ற நிலைப்பாடு. karur விவகாரத்தை பொறுத்தவரையும் உண்மையை மறைக்க முடியாது, கண்டிப்பாக உண்மைத்தன்மை வெளியே வரும், அதில் யாரும் தப்ப முடியாது என்பதற்காக தான் என்டிஏ கூட்டணி சார்பில் எம்பிக்களை வந்து ஆய்வு செய்தார்கள் என்பது நிலைப்பாடு.
வெரி குட்.